ஹாய், இங்கே பாருங்கள் என்னென்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து ராகி சேமியா பண்ண போகிறேங்க. எங்கள் பையன் கேட்டான், அதனால் ராகி சேமியா இங்கே பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றி அதில் வேணுங்கிற அளவுக்கு உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு போட்டு உப்பு கரைஞ்சிருச்சு. இதில் வந்து சேமியாவை எடுத்து அப்படியே போட்டு ஒரு ரெண்டு செகண்டு அப்படியே அது இதாகட்டும். ஏன்னா அப்படியே செய்ய முடியாது. இது வந்து இந்த சேமியா வந்து இப்படி தான் செய்யணும். இந்த போட்டேன் பாருங்கள், அப்படியே ஒரு ரெண்டு செகண்டு அவ்வளோதான். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். ஓகேங்களா? நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்தபடி நீங்கள் செஞ்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் இந்த வாண்டுகளுக்கு மட்டும்தான் செய்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டார். குட்டீஸ்களுக்கு மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சமாக போதும். வீடியோ நானே எடுக்கிறேன், அதனால் என்கிட்ட தான் ஆடி இருந்தால் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு கையில் இது பண்ணிவிட்டு ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா செல்லு வைக்கிறதுக்கு வேறு இடம் இல்லை. இப்போ ஒரு ரெண்டு செகண்டு சரிங்களா, அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை எடுத்து இங்கே பாருங்க, இந்த தட்டில் வச்சிடலாம். சரிங்களா? அந்த தட்டில் அப்படியே உதுத்து வச்சுட்டு இங்கே தண்ணி வச்சுருக்கேன். தண்ணியை காய வச்சு அப்படியே வேக வைப்போம். வாங்க எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, இதை அலசணும். அதாவது இதை தண்ணி ஊற்றி அலசணுன்னு இது பார்த்தீங்களா, அரிசி களைஞ்ச தண்ணி மாதிரியே வருது பாருங்கள். அதுக்காக தான் ஒரு அலச அலசிக்கிறது. அதாவது அந்த வல்வல் வலுவலுன்னு இருக்கும் அப்படியே இது பண்ணோம்னா ரெண்டாவது வேகாது. அதனால் இங்கே பார்த்தீங்களா, இதை பார்த்தா நம்ம அரிசி ஊற வச்சுருக்க தண்ணி மாதிரியே இருக்கா பார்த்தீங்களா? அதுக்கு தான் ஒரு அலசு சும்மா அப்படியே அலசி எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்படியே எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து இட்லி இதில் நம்ம இட்லி தட்டில் வச்சோம்னா சப்போஸ் இதில் தண்ணி அதிகமாக இருந்தால் கூட கீழே அப்படியே வடிஞ்சுக்கும். சரிங்களா? நம்ம தனியாக வடிகட்டணுங்கிற அவசியமே இல்லை. வடிகட்டி இருந்தால் வடிகட்டிக்கலாம். வடிகட்டி இல்லை அப்படின்னா நம்ம இப்படியே இது பண்ணிட்டோம்னாலே இதில் இருக்க தண்ணியெல்லாம் அப்படியே கீழே ஓகே ஆயிரும். நம்ம அதுக்கு இது ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே அங்கே தண்ணி கொதிக்க வச்சிடலாம். நான் இன்னும் கொதிக்க வைக்கலை. அதுக்குள்ளே இதை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குழஞ்சி போயிடும், அப்புறம் ஒரு மாதிரி ஆயிரும். அதுக்கு தான் இதை எடுத்து வச்சிட்டோம்னா இதை அந்த தண்ணி வடிஞ்சுக்கிட்டு இருக்கும், அங்கே தண்ணி காஞ்சிரும். இதை வந்து ரெண்டு மெத்தடில் பண்ணி சாப்பிட்லாம் ஒரே இதில். இப்போ இதை வேக வச்சு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வேக வச்சு எடுத்து தாளித்து சாப்பிட்லாம். தாளிப்பு பிடிக்கிறவங்களுக்கு கடுகு, கருவேப்பிலை, கடலப்பருப்பு, பச்சை மிளகா அந்த மாதிரி போட்டும் சாப்பிட்லாம். தாளிப்பு பிடிக்கல, இனிப்பு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தேங்காய் பூவை திரி அதில் போட்டு அப்படியே ஜீனியை போட்டு பெரட்டி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். ரெண்டு வகையாக சாப்பிட்லாம். சூப்பராக வெந்துருச்சு பாருங்க பாருங்க, சூப்பர் செம்ம. அப்படியே எடுத்துடலாம் வாங்க.
இப்போ எடுத்து யார் யாருக்கு என்ன விருப்பமோ அப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் ஜீனி போட்டு, இவங்க ஜீனியும் தேங்காய் பூ போட்டு சாப்பிட போகிறாங்க. அதனால் தாளிக்கலை. தாளிக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாளித்து சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? சூப்பர், நல்லாயிருக்கா? தேங்காய் பூ, ஜீனி, நல்லெண்ணெய். மெயினாக நல்லெண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. நல்லெண்ணெய் எவ்வளோக்கு இந்த மாதிரி புட்டு இதிலெல்லாம் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு உடம்புக்கு ரொம்ப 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 ஹெல்த்தி. ஓகேயா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.